இல்லை, பாரத் பென்சில் வந்து பேசுகிறேன் சார்.
வேலும் மயிலும் சேவலும் துணை. முருகப்பெருமானின் தீவிர பக்தரான ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகளின் ஜீவசமாதி சென்னை திருவான்மியூரில் அமைந்துள்ளது. பல்வேறு தடங்கல்களையும் தாண்டி சமீபத்தில் 2 வாரங்களுக்கு முன்பு இக்கோவிலின் கும்பாபிஷேகம் வெகு விமரிசையாக நடந்து முடிந்தது. இத்தருணத்தில் சகல யோகங்களையும் தருமாறு முருகப்பெருமானை வேண்டி பாம்பன் சுவாமிகள் அருளிய குமாரஸ்தவம் பாராயணம் செய்து பயன்பெறுவோம். ஓம் ஷண்முகபதையே நமோ நமக. ஓம் ஷண்மதபதையே நமோ நமக. ஓம் ஷட்க்ரீவபதையே நமோ நமக. ஓம் ஷட்க்ரீடபதையே நமோ நமக. ஓம் ஷட்கோணபதையே நமோ நமக. ஓம் ஷட்கோஷபதையே நமோ நமக. ஓம் நவநிதிபதையே நமோ நமக. ஓம் சுபநிதிபதையே நமோ நமக. ஓம் நரபதிபதையே நமோ நமக. ஓம் சுரபதிபதையே நமோ நமக. ஓம் நடச்சிவபதையே நமோ நமக. ஓம் ஷடச்சரபதையே நமோ நமக. ஓம் கவிராஜபதையே நமோ நமக. ஓம் தபராஜபதையே நமோ நமக. ஓம் இகபரபதையே நமோ நமக. ஓம் புகழ்முனிபதையே நமோ நமக. ஓம் ஜெய ஜெயபதையே நமோ நமக. ஓம் நயநயபதையே நமோ நமக. ஓம் மஞ்சுளபதையே நமோ நமக. ஓம் குஞ்சரிபதையே நமோ நமக. ஓம் வல்லிபதையே நமோ நமக. ஓம் மல்லபதையே நமோ நமக. ஓம் அஸ்திரபதையே நமோ நமக. ஓம் சஸ்திரபதையே நமோ நமக. ஓம் ஷஷ்டிபதையே நமோ நமக. ஓம் இஷ்டிபதையே நமோ நமக. ஓம் அபேதபதையே நமோ நமக. ஓம் சுபோதபதையே நமோ நமக. ஓம் வியூகபதையே நமோ நமக. ஓம் மயூரபதையே நமோ நமக. ஓம் பூதபதையே நமோ நமக. ஓம் வேதபதையே நமோ நமக. ஓம் புராணபதையே நமோ நமக. ஓம் பிராணபதையே நமோ நமக. ஓம் பக்தபதையே நமோ நமக. ஓம் முக்தபதையே நமோ நமக. ஓம் அகாரபதையே நமோ நமக. ஓம் உகாரபதையே நமோ நமக.
ஓம் மகாரபதையே நமோ நமக. ஓம் விகாசபதையே நமோ நமக. ஓம் ஆதிபதையே நமோ நமக. ஓம் பூதிபதையே நமோ நமக. ஓம் அமாரபதையே நமோ நமக. ஓம் குமாரபதையே நமோ நமக. ஓம் வேலும் மயிலும் சேவலும் துணை.